வேலும் மயிலும் சேவலும் துணை. Pazhamudhircholai Thirupugazh. காரணமதாக வந்து புவி மீதே காலனணுகாதிசைந்து கதி காண நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. காரணமதாக வந்து புவி மீதே காலனணுகாதிசைந்து கதி காண நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. ஞான நடமே புரிந்து வருவாயே. ஆரமுதமான தந்தி மணவாளா ஆறுமுகம் ஆறிரண்டு விழியோனே. ஆரமுதமான தந்தி மணவாளா ஆறுமுகம் ஆறிரண்டு விழியோனே. சூரர் கிளை மாளவென்ற கதிர்வேலா சோலை மலை மேவி நின்ற பெருமாளே. சூரர் கிளை மாளவென்ற கதிர்வேலா சோலை மலை மேவி நின்ற பெருமாளே. சோலை மலை மேவி நின்ற பெருமாளே பெருமாளே.